ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்துக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. வாஸ்து பூஜை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 6 குடையவனும் உச்சமடைந்து காணப்படுகிறார். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும், 4ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் சுக்குநூறாக உடைத்து நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும், தடைகள் எல்லாமே விலகும். அதனால நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற்று மகிழ்ச்சியான சூழலில் நீங்க இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படுங்க நண்பர்களே. எனவே குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்பொழுது மிக முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த விதமான பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மிகப்பெரிய பண பரிவர்த்தனை மேற்கொள்றீங்க அப்படின்னா அதுல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் சில தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எந்த விதமான கடனும் இப்பொழுது நீங்க வாங்க வேண்டாங்க. நிறைய பேர் ஆஃபர் தரேன், உங்களுக்கு கிரெடிட் கார்டு தரேன், அல்லது உங்களுக்கான லோன் நான் இப்போ எலிஜிபிளாக இருக்கிறேன், உங்களுக்கு அப்ளை பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. நீங்க கடனே வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குனீங்கன்னா அதை திருப்பி செலுத்துறதுல சிரமமே போயிடும். அதனால இப்போ கடன் வாங்குறதுக்கு உகந்த தருணம் அல்லைங்க, அதை தவிர்த்து விடுங்கள். நண்பர்களோட உதவி நிறைய கிடைக்குங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகளை நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய வகையில முடிவு கொண்டு வருவீங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு உங்க பிசினஸ்ல நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு புலப்படும். வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறுங்க. வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரமும் நல்ல வகையில் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்றதுனால கற்றல் திறன்ல நீங்க அதிகமான ஞாபக சக்தியை வைத்துக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் இந்த ஞாபக மறதி தீர்க்கிறது வெவ்வேறு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப தலைவர் குடும்ப தலைவிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே அந்த மாதிரி நல்ல ஒரு உபயோகமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. மறதி சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு தீரும். இந்த தினம் உங்கள் மேல இருக்கக்கூடிய தேவையில்லாத பழிபாவங்கள் வதந்திகள்லாம் நீங்க பொருட்படுத்தாம வேலை செய்யறது ரொம்ப அவசியம்.
மற்றவங்க சில விஷயங்களை சொல்லிட்டாங்க, தவறாக சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக உங்கள் மேலே சில தவறுகள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வருத்தமே பட தேவையில்லைங்க. அந்த மாதிரி சில தவறான வதந்திகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலை செய்து உங்கள் காரியங்களை சீக்கிரமாக முடியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்கள் வியாபாரிகள் வந்து எந்தெந்த வியாபாரம் செய்தாலும் சரிங்க, அதை வந்து பெரிதாக மாற்ற முடியுங்க. உங்களுடைய வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்ய முடியும். புதிதாக கிளை ஆரம்பிக்கிறது அல்லது உங்களது பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதில் சர்வதேச அளவில் நீங்கள் வந்து விரிவுபடுத்துறது போன்ற வேலையெல்லாம் தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகுங்க. குடும்ப மகிழ்ச்சி சிறப்பான அமைந்துள்ள இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். முடிஞ்சால் ஏதாவது இன்விடேஷன் உங்களுக்கு சுபகாரியங்களுக்கு குறித்த இன்விடேஷன் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி இன்விடேஷன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து நீங்கள் சுபகாரியங்களுக்கு உங்கள் குடும்பத்தோடு போய் நீங்கள் கலந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. கடன் மட்டும் நீங்கள் வாங்காமல் தவிர்த்தால் இன்றைய தினம் இன்னும் அதிகமான பலன்களை பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து தவிர்க்க வேண்டியது முக்கியங்க. நீங்களும் உங்க காதலருமே உட்காந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி நீங்க ஃபேஸ் டு ஃபேஸ் தான் வந்து நீங்க பேசி உங்களது பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணும். வேற யாரையுமே பஞ்சாயத்து பண்ண உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில நீங்க அனுமதிக்க கூடாது. அதை நீங்க முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நல்ல வகையில உங்களுக்கு ஃபீலிங் தரக்கூடிய வகையில பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடித்திருக்கோ அந்த பிடித்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதை நீங்கள் வந்து இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை வந்து இன்னைக்கு ஈடுபட முடியுங்க. பழங்கால பொருட்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அல்லது நகைகள் இருக்கு அப்படின்னா அதுல நீங்க நல்ல லாபத்தை நீங்க பெற முடியுங்க. பழங்கால பொருட்கள் மூலமாக முதலீடு மூலமாக நல்ல லாபம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நாவடக்கம் ரொம்ப அவசியங்க. உங்களுடைய வீட்டு பெரியவர்கள், தாத்தா பாட்டி போன்ற பெரிய உறுப்பினருடைய உணர்வுகளை நீங்கள் காயப்படுத்தக்கூடாது. நாவடக்கத்தோடு இருந்து கொண்டு தகாத வார்த்தைகளை பேசாமல் அமைதியாக இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. அமைதியாக இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஏன்னா ஏதாவது கண்டதையும் உளறி கொட்டுறதை விட நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அதனால பல பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். இன்றைய தினம் பொறுப்பான வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட செயல்பாடுகள் மூலமாக தான் அந்த அர்த்தத்தை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே உங்களது பொறுப்புகளை உணர்ந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சு செயல்படுங்க. இன்றைய தினம் குடும்பத்தை மேலே நீங்கள் எவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் அவர்கள் உணர்வு செய்யக்கூடிய வகையில் நடந்து கொள்வது இன்றைய ரொம்ப முக்கியங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் மெதுவாக உங்கள் வேலைகள் ஏதாவது நடக்குது அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் பணிகள் இருக்கக்கூடிய இந்த இழுபறிகள் காரணமாக கொஞ்சம் டென்ஷன் ஆகலாங்க. ஏன்னா வேலைகள் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். அதை பார்க்கும்போது உங்களுக்கே டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் பல பேர் வந்து அவர்களுடைய சிக்கல்கள் பிரச்சனைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காம உங்கள் இஷ்டத்துக்கு சந்தோஷமாக தான் இருப்பீங்க. உங்கள் ஓய்வு நேரத்தில் இன்றைய தினம் சில பேர் வந்து ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக அனுபவிக்க முடியாத வகையில் பவர் கட்டு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக சந்தோஷமான நல்ல வாய்ப்புகள் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. பண வரவுகள் திருப்திகரமாக அமையும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். நண்பர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீங்க. தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. தடைகள் எல்லாமே விலகும். அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். எனவே பிரச்சனைகள் வந்துட்டு அதுக்கு நண்பர்கள் உதவி நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப சூழலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும். அனுசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகுங்க. குறிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு எதிரான வதந்திகளை வந்து பொருட்படுத்தாமல் செயல்படும் போது நல்ல வெற்றிகளை பெற முடியும். ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறுங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தை நீங்கள் பெருசாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. அதுக்குண்டான ஆலோசனை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். தகுந்த எக்ஸ்பர்ட் கிட்ட உங்கள் வியாபார விரிவாக்கம் குறித்த ஆலோசனைகளை பெறலாங்க. காரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வியாபார ரீதியாக நல்ல பலன்கள் அளிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.